வயல்காட்டு நண்டையும் இப்படியும் பிடிக்கலாமா? இனிமே சளி காய்ச்சல் வந்த கவலையே தேவையில்லை. ஒரு நண்டு சூப் போதும். வயல் நண்டு பிடிப்பது கடல் நண்டு பிடிப்பதை போல சுலபம் கிடையாது. கடலுக்கு போனா நண்டு கிடைக்கும் இடங்களை பார்த்து வலை போட்டா வலையில் ஏதாவது சிக்கிவிடும். ஆனா வயல் நண்டு பிடிக்கணும் அப்படின்னா கதையே வேற மாதிரி. சளி காய்ச்சல் வந்தா நம்ம முன்னோர்கள் வயல் நண்டு சமைச்சு கொடுக்க சொல்வாங்க. காரணம், வயல் நண்டுலதான் அந்த உடல் குணம் தரும் சக்தி அதிகம் இருக்கிறதா. ஆனா அந்த வயல் நண்டை பிடிக்கவே சிரமம். அதற்கென்ன பயிற்சி பெற்றவர்கள் தேடி ஓட வேண்டியிருக்கும். ஒரு நண்டுக்காக காடு முழுக்க தேடி ஓடணும். வயலில் நடந்து காயத்தில் குத்திவிட்டு அலையணும். பொந்து குட்டை எல்லாம் தேடி தண்ணீரில் கால் முழங்கும் தள்ளி ஓடி தேடி பிடிக்கணும். அதுவும் நண்டு நம்ம கண்ணில் பட்டா கஷ்டம் முடியுமான்னு அது ஓடுவதை பார்த்தே புரியும். அது விறுவிறுப்போட பறக்கும் மாதிரி ஓடும். பொந்து என்பது நண்டு தங்கும் சிறிய குழி மாதிரிதான். அந்த மாதிரி இடங்களில் தான் நண்டு இருக்கும். இப்படி பிடிக்கவே வேற லெவல் தைரியம் தேவை. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவில் ஒரு சின்ன சாமர்த்தியமா பெரிய யுக்தியா காட்டியிருக்காங்க. அந்த பொந்துக்கு அருகில் இரண்டு கல்லை எடுத்து உராசுறாங்க. அந்த உராய்வு சத்தம் கேட்டதும் நண்டு தானாகவே பதுங்கிய இடத்திலிருந்து வெளியே வருகிறது. சத்தம் கேட்டாலே நண்டு திகைத்து அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து நின்றுவிடும். உடனே நண்டு பிடிக்க சுலபமா ஆகிறது. இனிமே உங்களுக்கு நண்டு தேவைன்னா நீங்களே போய் பிடிச்சுக்கலாம். ஆனா பொந்து புதர் எல்லாம் பார்த்து போங்க. சில சமயம் பாம்பு இருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
சிங்கடா சிங்கடா.
இந்த வேலைக்கு போகிறது.
சிங்கடா சிங்கடா.
இந்த வேலைக்கு போகிறது.
சிங்கடா. சிங்கடா.
இந்த வேலைக்கு போகிறது.